நீ யாரு தடுக்கிறதுக்கு ராஜ்கள் பொதுவான முடிஞ்ச நீ சோறு போடுகள் நீ வந்து சோறு போடுதுன்னா நீ சோறு போடு உனக்கு திம்பு கிராணிதான் நீ சோறு போடல எதுக்கு வந்து மத்தவன் சோறு போடுறதுக்கு எடுக்கிற

உள்ளாட்சி அமைப்புகள் சார்பா யாரு பண்ணணும்னா யாரு வந்து அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கா அவங்க உத்தரவு போட முடியாது நீ என்ன பண்ணிருக்க நீ வந்து என்னோட சேர்ந்து சோறு போடாட்டா எனக்கு நீ சோறை கொடுக்காட்டா நீ இந்த இடத்த காலி பண்ணி ஆகணும் ஏன்னா என்னுடைய உள்ளாட்சி அமைப்புக்கு உட்பட்ட இடம்னு சொல்லி இருக்கா உனக்கு எவன்டா அதுக்கு அதிகாரம் கொடுத்தான் உனக்கு எது எவன்டா அதுக்கு அதிகாரம் கொடுத்தான்

போய் மக்கள் எந்த நன்மை நடந்தாலும் உனக்கு பிடிக்காது அதனால ஒரு அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டுச்சுன்னா அந்த உத்தரவு என்ன சொல்லுதுன்னு கூட தெரியாம மடப்பய மாதிரி போய் அவங்களுக்கு தடுத்திருக்க அவ்வளவுதான் திமுக காரன் அத்தனை பேரும் வந்து வடிகட்டணம் அடையனுங்க அந்த வடிகட்டு மடையங்கள ஒருத்தன் நீ அதனால வந்து நீ போய் நல்ல காரியம் செஞ்சிட்டு இருக்கவன தடுத்து அந்த கோயில விட்டு விரட்டி இருக்க ஆனா திமுக கார அத்தனை பேரும் நாத்திகை சிந்தனை கொடுங்க அயோக்கிய பசங்க சமுதாயத்து மேல எந்த விதமான அக்கறை இல்லாமல வந்தோ கொல்லடிங்க உனக்கு ஏன் யா கோபம் வரணும் பிச்சைக்காரனுக்கு ஏன் கோவம் வரணும் உனக்கு தார்மீக உரிமை இல்லையா அதனால உனக்கு கோவம் வராதியா சொரண இருந்தா உனக்கு உனக்கு கோபம் வரும் உனக்கு சொரண இருந்தா மானம் சூடு சொரண ஏதாவது இருந்துச்சுன்னா உனக்கு கோபம் வரும் நான் இவ்வளவு திட்ட உனக்கு ஏன் தெரியுமா கோவம் வரல காரணம் ஒண்ணுதான் நீ குற்றவாளி அதனால உனக்கு கோபம் வரல எனக்கு ஏன் தெரியுமா கோவம் வருது ஏன் வந்து அங்க சோறு போட வந்தா அவனு தடுத்துருக்க அதனால எனக்கு கோபம் வருது எனக்கு தார்மீக உரிமை இருக்குன்னு நான் திட்டுறேன் உங்ககிட்ட குற்ற உணர்வு இருக்கு அதனால நீ வந்து பொசுகிட்டு இருக்காச